உன்னோடு காண்பதெல்லாம் கரும்பு விளைஞ்ச ஊரு. தூகி களியாடி வாவா.
பகுதி ஒன்று காணொலி பார்க்காம பகுதி ரெண்டு இந்த காணொலி நீங்கள் பார்க்காதீங்க. மறக்காம பகுதி ஒன்றை பார்த்துட்டு வாங்கோ. என்னடா பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு சொல்கிறா நீங்கள் கேட்கலாம். எங்கள் ஊரில் உருத்ரா சன சமூகம் என்ற ஒரு நிலையத்தால் 35வது ஆண்டு நிறைவு முன்னிட்டு ஒரு 2 நாள் ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு வந்து முதல் நாளுக்கு வந்து சின்ன பிள்ளைகள விளையாட்டு நிகழ்வு, அதே மாதிரி பெரிய ஆட்களுக்கு நடந்தது. அந்த காணொலி நான் ஏற்கனவே பதிவிட்டுட்டேன். இது வந்து பகுதி 2 இரவுக்கு அடுத்த நாள் பின்னேரம் வந்து இந்த நிகழ்வு வந்து தொடங்கினேன். அதுக்கு பிறகு நடந்த நிகழ்வு எல்லாம் காணொலியாக நான் எடுத்திருக்கிறேன். இந்த நடன நிகழ்வு, சின்ன பிள்ளைகள இந்த பாடல், அப்படி நிறைய நிகழ்ச்சி எல்லாம் இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் பாதி நான் காணொலியாக எடுத்துக்கிறேன். அந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. இப்போ இன்றைக்கி இந்த பேக்ரவுண்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இந்த பேக்ரவுண்ட் சரியில்லாட்டி வேறு ஒரு பேக்ரவுண்டை மாற்றுவோம். இப்போ வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இணங்க நாங்கள் அதனை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அவர்களின் நெறியாளுகையில் அந்த மாணவர்களின் நடன நிகழ்வு இப்பொழுது இடம்பெறும்.
முதலாவது வந்து சின்ன பிள்ளைகள நடன நிகழ்வு. ஒவ்வொரு ஒரு பாட்டுக்கு வந்து வித்தியாசமான நடன நிகழ்வு எல்லாம் நடந்தது.
தூகி களியாடி வாவா கண்ணா, என் குருவாயூரம்பாடி கண்ணா வாவா. உன்னோட குழலூதி வாவா கண்ணா, கண்ணமயில் பீலி சூடி வாவா கண்ணா.
தமிழரின் பாரம்பரிய நடன நிகழ்வு கூட சின்ன பிள்ளைகளால் நடைபெற்றது.
விளைஞ்ச ஊரு ஏன் அப்ப பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ மாச்சு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு.
சங்கானை சிவபிரகாச நிகழ்வுகளை வழங்கிய அந்த மழலை செல்வங்களுக்கான அன்பளிப்பு பரிசினை வழங்கி மாவடி சன சமூக நிலைய தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாத்தையும் படம் எடுக்கணும்னு சொல்லு. இதை முடிக்கிற வேறு ஒன்றை விடுவோம்.
முதலே டான்ஸுக்கு அப்புறம் எனக்கு யாருக்கிட்ட போ டான்ஸுக்கு இப்போ டான்ஸ் டான்ஸு ஒரு காலம். நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு எல்லாருக்கும்?
பரிசுகளை வழங்கிய.
அஸ்வின், உங்களோட ப்ரோக்ராம் இப்போ ஆ
அந்த சிவதாண்டவம் வழங்கிய மாணவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
ஸோ இப்போ எப்படி ஆஃப் பண்ண போகிறேன்?
நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்றிலிருந்து ஒரு முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அதாவது, ஒருவேளை பட்டினி கிடந்தாலும் ஒரு பிள்ளையாவது பல்கலைக்கழகம் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை நீங்கள் எல்லா பெற்றோர்களும் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அகரங்களை கற்றுத்தந்த சிகரமே என் ஆசானே, ஆயுள் உள்ளவரை என் நன்றியினை மறவேன். வஞ்சகம் இல்லாமல் அன்பினை கொட்டி கற்பித்தீர், வானளவில் உயர்ந்து செல்ல வழிவகுத்தீர், பிரம்பினை கையிலேந்தி நல்வழிப்படுத்தினீர், பிழைகளை சுட்டிக்காட்டி என்னை வழிப்படுத்தினீர்.
கேமராமேன் மண்டையை வச்சு நிற்கிறாங்க.
விரல் பிடித்து நீங்கள் சொல்லித்தந்த சொற்களே என் சொல்லகராதியின் மூலாதார உயிர். வீணை கொண்டு கல்வி புகட்டும் சரஸ்வதி சேலை நடமாடியதை உங்களில் கண்டேன்.
ஆடா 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 ஆடா.
நன்றி.
அது முன்வழிக்காக அளப்பரிய சேவையினை ஆற்றியவர். ஆனால் அவர் தற்பொழுது டிஷானி கிலக்சிகா இரண்டாம் சாந்தகுமார் துசாந்தன்.
சங்கீத கதிரை முதலாம் இடம் சுதாண்ணா. அண்ணா தான்.
மூன்றாம்.
Upon a time, in a large forest, there were many different trees, such as mango, peach, oak, banyan, etc. Among them, there was one tree named as Crooked One.
இங்கே இங்கே
It looked very ugly compared to other trees. The other trees used to tease it. You are an ugly tree. Oh no, you are an ugly tree. The poor tree was so sad and always thought, oh God, why did you make me so ugly?
கடவுளே முருகா,
Why I am not beautiful? One day, the woodcutter came to the forest and said, the crooked tree said, this crooked tree is no use to me. He cut down the other dry trees except the crooked tree. On seeing this, the crooked tree said, thank God, my ugliness saved my life. You should never blame me for trouble. God was giving you everything. The moral of this story is, never blame God and always have reasons behind it. Thank you.
என்னடா சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் மேடையில் நிற்கிறேன் நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து நாங்கள் சவுக்கு மரம் இருந்தாங்க. அந்த சவுக்கு மரத்தில் வந்து நாங்கள் தான் வின் பண்ணாங்க. அதனால் எங்களுக்கு ஒரு பரிசு தொகை வந்து வழங்கினவேல்.
ஆம், தேசிய மரமேறிய வீரருக்கான பரிசினை கிஷானா,
என்ன கிஃப்ட் அஸ்வின்?
கொப்பி கொப்பி
என்ன கிஃப்ட் வந்தது? உடைக்காம அப்படியே கண்டுபிடிங்க பாப்போம்.
வர்ணிகா,
உடைக்காம என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க பாப்போம்.
கொப்பி அலி கொப்பி அலி வெஞ்சு.
வர்ணி.
நல்ல பாட்டு, என்ன பாட்டு, நல்ல பாட்டா செட் பண்ணு. கிட்ட வந்து இந்த
அதிகமாக நிகழ்வில் வந்து சின்ன பிள்ளைகள் பங்கு பெற்றுனா தான் கூட
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை.
வேங்கிய மாமா ஒத்தையில நிக்க தில்லி இருந்தா மொத்தம்.
நடக்கும். அப்படி நிகழ்வுகள் நடந்தால் நீங்கள் அதை காணொளி மூலமாகவோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது ஒரு வழியால் உங்களோட நிகழ்வுகளை வந்து நீங்கள் ஊக்குவிங்க.
என்னென்றால் நீங்கள் இன்றைக்கு இவ்வளவு நிகழ்வையும் சரியான முறையிலே ஒழுங்கமைத்து என்னோட இணைந்து சகல இன்றைக்கு நீங்கள் இந்த மேடையில் பார்க்க வேணுமன்றதுக்காண்டி தான் நான் இன்றைக்கு இவ்வளோ பேரையும் மேய்த்திருக்கேன் மேடையில். உண்மைக்கும் சொல்ல போனால் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதைப்பிலும் ஒவ்வொரு இதனும் அதனையும் தாண்டி எங்களை நிர்வாகத்தோடு இணைஞ்சு இந்த ஒரு பொதுமக்களோட பொதுமக்களாக இருந்து இந்த நிகழ்வை சரியான முறையில் நெறிப்படுத்தி சரியாக ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் முன்னிப்பாக இவ்வளோ பேரும் இணைஞ்சு இன்றைக்கு நாங்கள் ஒன்றாக முடிச்சிருக்கிறோம்.
இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இனி வருகிற சந்ததிகளுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இனி எல்லா பிள்ளைகளும் எல்லாருக்கும் ஒரு ஊக்குவிப்பாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொருடைய ஆதரவு தான் எல்லாருடைய வளர்ச்சிக்கும் காரணம். அதே நேரம் உங்களுடைய எல்லாருடைய ஒற்றுமையும் தான் ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு முதற் காரணம். அப்ப நாங்கள் எல்லாம் இனி ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி இன்பமாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் சமம் என்ற நிலையில நாங்கள் எல்லாம் ஒன்றாக வாழ்ந்து கொள்ள வேணும். இனி வர்ற சந்தர்ப்பத்தை இனி வர்ற காலங்கள்லையும் நாங்கள் எல்லாமே இப்படியே ஒன்றாக வாழ்ந்து கொள்ள வேணும். எல்லா நிகழ்வுகளையும் செஞ்சு கொள்ள வேணும். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எல்லாருடைய ஒற்றுமையும் கட்டாயம் வேணும். மற்றும் எங்களுக்கு இப்பொழுது இந்த பாதுகாப்பு சேவையினை வழங்கி இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் வாகன உதவிகளை செய்த அனைத்து அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றிகள். யாருக்காவது நான் இன்றைய தினத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன் எவ்வளவு பேருக்கு, அதே நேரம் நன்றி கூற தவறி இருந்தால் அனைவருக்கும் மீண்டும் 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி கூற தவறி இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் வந்திருக்கின்ற எல்லோருக்கும் நன்றிகள். நன்றி.
காணொலியை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியை பற்றியே உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே.